மகாபெரியவாச்சரணம். முருகனை சொல்லும் பொழுது அழகெல்லாம் முருகனே அப்படின்னு அழகா சொல்லுவாங்க. எதுக்கு நமக்கு இந்த முருகனுக்கு மட்டும் அழகு என்று சொல்கிறார்கள்? ஏன் கண்ணன் கூட அழகன் தானே, அவனை கண்டால் மயங்காதவர்கள் யார் உண்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுல தோணும். ஆனா இதுக்கு அழகா ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. முருகன் அப்படின்னு அந்த சொல்லுக்கே என்ன பொருள் அப்படின்னா அழகு அப்படின்னு பேர் சொல்றாங்க. இது எப்படி இந்த பெயர் வந்துச்சு அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணங்கள் இருக்கும் இல்லையா? அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நீலக்கடல் பரப்பு கொஞ்சம் நம்ம அப்படியே நினைச்சு பார்ப்போமா? ஒரு நீலக்கடல் பரப்பு, அந்த பக்கம் ஒரு இளஞ்சூரியன் அப்படியே மெதுவாக வந்துக்கிட்டே மேலே வந்துட்டு இருக்கு. அதை தரிசிக்கிறப்ப நம்ம ரசிச்சு பார்க்குறப்ப எப்படி இருக்கும்? அப்படி அந்த இளஞ்சூரியன் செக்கச்சவேல்னு இருக்குமா? கடல் நீர் எப்படி இருக்கும்? நீல நிறத்தில் இருக்குமா? இந்த அழகு காட்சிக்கு என்ன பெயர் சொல்லி மகிழ்ந்தாங்கன்னா முருகு அப்படின்னு சொல்லி மகிழ்ந்தாங்கன்னா. அப்ப இந்த அடிப்படையில தான் முருகப்பெருமான் சிவப்பு நிறம், மயில் நீல நிற வாகனம். அதனால தான் சேயோன் செவ்வேல் என அவருக்கு பெயர் கிடைத்தது அப்படின்னு சொல்றாங்க. சூரியன் மட்டும் இல்லைங்க, மலை, காடு, அருவி அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையின் அழகை யாரெல்லாம் வழிபட்டாங்களோ அவங்க எல்லாம் அதை முருகனா நினைச்சு தான் வழிபட்டிருக்காங்க. அதனால தான் அழகெல்லாம் முருகனே என்று சொன்னார்கள். மகாபெரியவாச்சரணம்.